தேங்காய் பறிக்க வந்திருக்க மக்களே, நம்ம தோட்டத்துல தான். கரெக்டாக ஒரு ரெண்டு ஏக்கர் அருமையான தென்னந்தோப்பு பத்தியலா, சூப்பரான தேங்காய் ரெண்டு ஏக்கர் இருக்கு. தாரோட்டு மேலே நிறைய பேர் தென்னந்தோப்பு, இந்த மாதிரி தென்னந்தோப்பு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். தாரோட்டு மேலே தான் இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், நேராக இராதாபுரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர், கோட்டை கருங்குளத்துலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டு ஏழே கிலோமீட்டர் தான். திசைவழியிலேருந்து வந்தீங்கன்னா பன்னிரெண்டு கிலோமீட்டர் தான். தாரோட்டு மேலே இருக்குது. இந்த சைடு நம்ம தோட்டத்துக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆறு போகுது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான வயக்காடு, நஞ்சை உழுது போட்டிருக்காங்க, நஞ்சை போட்டிருக்காங்க. சூப்பரான இடம். ஒரு ரெண்டு ஏக்கர் மொத்தமே நாற்பத்தஞ்சு ரூபா தான் கேட்குறாங்க. அதாவது நாற்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. டைரக்ட் ஓனர் தான். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாருங்க. ஒரு கிணறு இருக்கு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு, நம்மளுக்கு மாடு கட்டி போடக்கான அழகான ஒரு செட்டு போட்டிருக்காங்க, பாத்ரூம் வசதி இருக்கு, எல்லாமே இந்த தோட்டத்தில் இருக்கு. நூற்றி ஐம்பது தென்னை நூற்றி ஐம்பது தென்னைல அறுபது தென்னை உங்களுக்கு காய்ப்பு தென்னை, இந்த மாதிரி காய்ப்பு தென்னை. சூப்பரான தோட்டம், விட்டுறாதீங்க மக்களே. நீங்கள் நார்வேலேருந்து மக்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. டைரக்ட் ஓனர் தான். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு உடனே வாங்க. Thank you.